நம்முடைய இளம் புரட்சியாளர் அவர்களுக்கு மனமார்ந்த எங்களுடைய சிறுபான்மை பிரிவின் சார்பாகவும் நம்முடைய கட்சியின் சார்பாக கைத்தட்டலுடன் அவருக்கு அஹ், வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஒரு விஷயம், பைபிள்ல ஒரு விஷயம் இருக்குது. கடவுள் ஜீசஸ் கிரைஸ்ட், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உதா ஒரு ஓமையை சொல்கிறார். விதை விதைக்கிறவன் ஒருவன் புறப்பட்டான். அந்த விதையை விதைக்கிறான். பாறையின் மேல் விழுந்தது, முளைத்தது, காஞ்சி போச்சு. வேலி வழியேற விழுந்தது, அதுவும் என்னது முளைச்சது, காஞ்சி போயிடுச்சு. ஆனால் ஒருவன் நல்ல நிலத்தில் விதைத்தான், அது அறுபதும் நூறுமாக பலன் தந்ததுன்னு பைபிள்ல இருக்குது. ஆ பைபிள சொல்றதை நான் சொல்றேன், வேதாகமம் சொல்றதை. என்ன விஷயம்னா, தலைவர் அவர்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். புரட்சியாளர் டாக்டர் பூவை மூர்த்தியார் அவர்கள் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய கொள்கைகளை உள்வாங்கி சட்டங்களை படித்து சீடர்களை உருவாக்கினார். அந்த சீடர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் விதை, சீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மேடையில் இருக்கிறவங்க தான் முகிலண்ணன், மாறண்ணன், செல்வாண்ணன், நம்ம ரகு அண்ணன், மதிய அண்ணன், லைக் that. அதில் விதைகள், அதுலேயும் ஒரு விதையை, அந்த விதை விதைத்து அதை மறைத்து வைத்திருந்தார். எங்களுக்கே தெரியல, நாங்களே அந்த அவரோட தான் டிராவல் பண்ணிகிட்டே இருக்கிறோம், எங்களுக்கே தெரியல. ஆனால் அது வளர்ந்தது, வளர்ந்தது. தலைவருடைய மறைவுக்கு பிறகு அந்த மரம் உண்மையான மரமாக டாக்டர் பூவை ஜெகன்மூர்த்தியாருடைய அந்த அந்த விதை சாதாரண விஷயம் இல்லை. நாங்களாம் பெரியவரோடு நாங்கள் டிராவல் பண்ணியிருக்கிறோம். கட்சி ஆரம்பிக்கும் போது எழுபத்தெட்டாம் ஆண்டு, எனக்கு அப்போ எட்டு வயசு, ஏழு வயசு. நான் கட்சிக்கு வரும்போது எனக்கு பதினாறு பதினேழு வயசு. தலைவரோட சைக்கிளை நம்ம ட்ராவல் பண்ணுற, பெரியவரோட சைக்கிளில் ட்ராவல் பண்ணுற அளவுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. தலைவர் அவர்கள் மறைவுக்கு பின்னால் அந்த டைம்ல நாங்கள் வேலை செஞ்சிருக்கிறோம். தலைவர் மறைவுக்கு பின்னால் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டானா காமராஜனா? ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்போ தலைவர் பதவி ஏற்கிறார். தலைவர் பதவி ஏற்ற பிறகு எவ்வளோ விஷயங்கள் இல்லை நாங்கள் கற்றுக்கிட்டோம். பூவை மூர்த்தியாருடன் நாங்கள் என்னென்னலாம் செயல் வடிவமாக கற்றுக்கிட்டோமோ, ஆனால் அதை காட்டிலும் பொறுமை எப்படி இந்த மர இந்த விதைகளை பாதுகாக்கின்ற ஒரு தலைவனாக அவர் திகழ்கின்றார். விதைகள்லாம் யாரு? இது மேடையில் இருக்கிறோம்ல, அவங்களெல்லாம் பாதுகாக்கணும், அதை எப்படி ஒழுங்குபடுத்தணும் அப்படின்ற ஒரு விஷயங்களை டாக்டர் பூவை மூர்த்தியார் அவர்கள் இந்த நமக்கு கொடுத்த அண்ணன் அவர்களை, இளம் புரட்சியாளர் அவர்களை கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நிறைய விஷயங்கள் வந்து அவர் என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சாரோ அதெல்லாத்தையும் நம்ம இளம் புரட்சியாளர் அவர்கள் அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறார்.
இம்ப்ளிமெண்ட் பண்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அஹ், தளபதி செல்வாண்ணன் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு வந்து நம்மெல்லாம் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மாரியான சொன்னார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆகலாம், கண்டிப்பாக ஆக முடியும். வருகின்ற தேர்தலிலே அதுக்கான பணிகளை தலைவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நாம் செய்ய போகிறோம். வரு ஐம்பதாம் ஆண்டுல நம்ம கண்டிப்பாக நாம் அடியெடுக்கின்ற வைக்கின்ற போது கண்டிப்பாக டபுள் டிஜிட்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்முடைய தலைமை மீதும் நம்முடைய தலைவர் மீதும் இருக்கிறது. ஆகவே இளம் புரட்சியாளர் அவர்கள் எடுக்கின்ற எல்லா முடிவுகளுக்கும் எடுக்கின்ற எல்லா செயல் வடிவத்திற்கும் கண்டிப்பாக சிறுபான்மை பிரிவு வழிநடத்துகின்ற எனக்கு கண்டிப்பாக நான் தலைவருடன் இணைந்து கண்டிப்பாக செயல்படுவேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புகள் நல்கிய அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.